அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி அன்பர்களுக்கு வக்ர சனியின் பலாபலன்கள். ஒரு குறிப்பிட்ட ராசிகள் பார்த்தீங்கன்னா இந்த வக்ரம் சனி வக்ரம் அடையும் போது நல்லது நடக்கும்னு சொல்லுவோம். அதுல இந்த விருச்சக ராசியும் ஒன்று. ஏன்னா சனி கும்பத்திலிருந்து பத்தாம் பார்வையாக உங்க ராசியை மட்டுப்படுத்தி கொண்டு இருந்தார். இப்ப சனி வக்ரம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஒம்போதுலேருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் வருது. இப்போ வக்ர சனி வரும்போது ஒரு சிலத்துக்கு மகரத்தில் வச்சு பார்க்கறது பிருகந்தி நாடி முறை. சனியோட பார்வையே மாற்றிக்க சொல்லுவாங்க பராசரர் முறையில் கூட. இதில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, சனி வக்ரம் பெற்றதால் தனுசை பார்க்குற மாதிரியும், தன் ஏழாம் பார்வை சிம்மத்துக்கே பார்க்குது, பத்தாம் பார்வை ரிஷபத்தை பார்க்குற மாதிரி, இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் சொல்லக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ உங்கள் ராசிக்கு குரு பார்வை வேறு, ஐந்தில் ராகு, பதினொன்னுல கேது, ஆக மொத்தம் சுபிச்ச நிலை வந்தாச்சு. உங்களுக்கு ஃபஸ்ட்டு திருமண யோகம் தாங்க. தடைபற்ற திருமணம் நடக்கின்ற காலகட்டம் வந்தாச்சு. திருமணம் சீக்கிரமே நடக்கக்கூடிய உண்டு. வருகிற வரன் நல்லபடியாக இருக்கும், பிடித்த வரனாக இருக்கும், அந்யூன்யம் இதெல்லாம் நடக்கக்கூடிய உண்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போன டைம் கணவன் மனைவி சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்பட்டு பிரிஞ்சிருந்தீங்க. இது தொந்தரவாகவே இருக்குன்னு சொன்னவங்களாம் விலகிட்டு கணவன் மனைவி ஒன்றிணைந்து சுப நிலையில் வருகிற காலகட்டம் ஒன்று. ஒரு சிலர் குழந்தைகளை திட்டிருந்தேன், குழந்தை சொன்ன பேச்சு கேட்க மாட்டேது, குறும்பு அதிகமாக பண்ணுது அப்படின்னு சொன்னதெல்லாம் இப்பொழுது குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சுப்படி கேட்க போகிறாங்க. ஆக மொத்தம் உங்கள் திருமண யோகம் நல்லபடியாக இருக்குது. ஒரு சிலருக்கு சார் இரண்டாவது திருமணம் ஆல்ரெடி ஒரு திருமணத்தில் சூழ்நிலை வேறு மாதிரி இருந்தது, இரண்டாவது திருமணம் பார்த்துட்ருக்கேன் சார், இப்போ எப்படிங்க இருக்குது? உங்கள் ராசிக்கு குருபார்வை வந்து பதினொன்றில் கேது இருப்பதால் ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்த, ஒன்பதுக்கு நல்ல அமைப்பு இருக்கிறனால ஒன்பதுக்கு திரிகோணத்தில் ராகு இருப்பதால் ஒரு இரட்டிப்பாக்குன்னு சொல்லுவோம். அப்போ என்ன சூழ்நிலை வந்திருக்குன்னா இரண்டாவது திருமண வாய்ப்பு கரெக்டாக வருது. சப்கேஸ்டோ உட்பிரிவோ இதை கொஞ்சம் மாறி ஏதோ ஒரு வரன் வரும், அதை உடனே அமைச்சுக்கங்கன்னு சொல்லுவோம். ஒன்று இல்லை ஒரே கம்யூனிட்டிங்க, ரஜ்ஜு பொறுத்து தட்டும். ஒரு சிலருக்கு ஒரே கம்யூனிட்டி ரஜ்ஜு பொறுத்து தட்டுற மாதிரி வரும். அந்த மாதிரி வந்தாலும் அமைச்சுக்க சொல்லுவேன். அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை வரும். இப்பொழுது திருமணம் உறுதி. இதில் வேலை வாய்ப்பு இங்கே தான் முக்கியம். வேலை வாய்ப்புக்கு என்ன சொல்லுவோம்னா, நிறைய பேர்த்துக்கு சார் வேலையில் வருமானம் பேசிக்கிட்டே இருக்காங்க சார், ப்ரொமோஷன்னு சொல்கிறாங்க, பணம் இப்போ வருது அப்போ வருது, இது புளி வருது கதை மாதிரி ஆயிருமா அப்படின்னு கேட்பீங்க. உங்களுக்கு இப்பொழுது சம்பள உயர்வு உண்டு, வேலையில் சந்தோஷம் உண்டு, உங்களுக்கு மன திருப்தி ஏற்படுகிறது. உங்களுக்கு உங்கள் கண்ட்ரோலில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலை செய்ய போகிறீங்க.
உங்களுக்கு கீழே வேலை செஞ்சவங்க அவங்கள ஏற்பட சின்ன சின்ன மனக்கசப்புகள் விலகுது. உங்களுக்கு உறுதுணையாகவே உங்கள் மேலதிகாரிகள் கம்பெனி சம்மந்தப்பட்டவங்க வராங்கன்னே சொல்லுவோம். இதில் நோய் சம்மந்தப்பட்டதில் ஒரு சிலருக்கு இந்த ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட நோய், உடல் உபாதைகள் ஒன்று மாற்றி ஒன்றுன்னு சொல்லுவீங்க. ஒரு சுகஸ்தானத்தில் ரா கேது இருந்தனால, சாரி சுகஸ்தானத்தில் சனி இருந்தனால சனி மட்டுப்படுத்திட்டே இருந்தது. இப்போ அது மாறுதுன்னே சொல்லுவோம். இப்போ உடல்நிலையிலும் இம்ப்ரூவ்மெண்ட், மருத்துவ செலவு குறைக்குது. ஒரு சிலருக்கு நான் என்ன சொன்னேன்னா, உடல் உபாதை வரும்போது இந்த கிறிஸ்டின் சம்மந்தப்பட்ட ட்ரஸ்ட்டு நடத்துகிற ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்லியிருக்கேன். உங்களுக்கும் அதே தான். ஒரு கிறிஸ்டின் சம்மந்தப்பட்ட ட்ரஸ்ட்டு நடத்துகிற சம்மந்தப்பட்ட ஹாஸ்பிட்டல் ஏதாவது இருந்தால், ஃபார் எக்ஸாம்பிள் சென்ட் ஜான்சன் சொல்லுவாங்க, இந்த இஎஸ்ஐ இந்த மாதிரி அந்த மாதிரி போகும்போது உங்களுக்கு இன்னும் சீக்கிரமாக டெவலப் ஆகக்கூடியது. இல்லைன்னா அந்த கோயில் பேர் சாமி பேராக வரணும். மகரிஷி, ராமகிருஷ்ணா, இந்த மாதிரி ஒரு பெயர் கடவுளின் பெயராக வரணும். அப்படி இல்லைன்னா பிற மதத்தினர் சம்மந்தப்பட்ட ஹாஸ்பிட்டலாக இருக்கணும். இதுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. சரி சார், அரசு வேலை கிடைக்குமா? அரசு வேலை செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு எப்படி? அதுதான் இங்கே முக்கியம். அரசு அரசாங்க துறையில் இருக்க ஆதாயம் உண்டு. கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணவங்க இப்போ பர்மனெண்ட் ஆகும்னு சொல்லுவோம். ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு சா சுபநிலை உண்டு. போன டைம் கவர்மெண்ட் வேலை கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பா ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப மன நெருக்கடி. கவர்மெண்ட் வேலை வாய்ப்புக்கு சார் இங்கேருந்து அங்கே போக சொல்கிறாங்க, ஒன்றுக்கு ரெண்டு வேலையாக இருக்குது, மன கணவன் மனைவி கூட பேச முடியல, வேலையில் இருக்கிறவங்க நிறைய பேர் மனைவியை விட்டு பிரிஞ்சிருந்தாங்க. இதெல்லாம் முடிவுக்கு வந்தாச்சு. சரி, தொழில், இந்த தொழில் சம்மந்தப்பட்டது பண்ணுறவங்க மேனேஜர் அந்த லெவலில் இருந்தவங்க இப்போ புதிதாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து டெவலப் ஆகக்கூடியது. ஆல்ரெடி ஒரு பக்கம் உயர் பதவியில் இருந்து வேலைக்கு போயிட்டுருக்கவங்க அப்படியே புதுசாக வேலைக்கு புது பிஸ்னஸை வச்சு டெவலப் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. பொதுவாக வீட்டில் இருந்தே வைக்க சொல்லுவோம். இந்த நேரத்தில் வீட்டில் இருந்தே சின்ன சின்னதாக ஆரம்பிங்க, போக போக டெவலப் பண்ணிக்கங்க, அது உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அரசு ஊக்கத்தொகை, அரசு மானியம் கிடைக்கும். இந்த நேரத்தில் சோலார் சோலார் சம்மந்தப்பட்டது, நீர் நீர்லேருந்து இருக்கிற கரண்ட்டாக இருக்கலாம், வெப்பத்திலேருந்து கரண்ட்டு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், உதிரி பாகங்கள், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது நல்லபடியாக இருக்குது. இதில் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறது, கவர்மெண்ட்டுகள் ஒரு சில அப்ரோச் பண்ணி மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக இந்த கவர்மெண்ட் தொகையை வாங்கிட்டு மற்றவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிற துறை இருப்பாங்க, அவங்களுக்கும் யோகமே. சினிமா சம்மந்தப்பட்ட உங்கள் அஞ்சாம் இடம்ங்கிறது கலைத்துறையை குறிக்கும். அங்கே ராகு இருப்பதால் ராகு வந்து அந்நியம். இப்போ பொதுவாக இந்த ராசிக்காரங்க சார் இப்போ கேரளாவில், தமிழ்நாட்டில் இருந்தால் கேரளா சொல்லுவோம், கர்நாடகா, பிற மாநிலத்தில் வாய்ப்புண்டு. இப்பொழுது வெளிநாட்டு சம்மந்தப்பட்டதில் ஒரு கலை நிகழ்ச்சி நடக்கிற மாதிரி வரும், கொஞ்ச நாளில் ஃபிக்ஸ் ஆக போது உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, நீங்கள் முயற்சி பண்ணிக்கங்க. கலைத்துறையினருக்கு யோகமே.
சரி, ஒரு சில கோயில் கோயில் சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள் செஞ்சுக்கிட்டால் இன்னும் விருத்தி அடையும். அது என்ன கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருமாரி அம்மன். கருமாரி அம்மன் கோயில் சென்று வர வளர்ச்சி. சரி, இன்னொரு கோயிலும் போயிட்டு வரணும். அதுனா கால பைரவர் கோயில். ஏற்பட்டிருந்த தங்கு தடைகள், அந்த விசக்கடி, பூச்சிக்கடி, தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இதெல்லாம் விலகுங்க. அப்போ இந்த உடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவு விலகாமல் மேலதிக எல்லாமே விலக போகுது. குடும்பம் குடும்பம் சம்பந்தப்பட்டது, பொருளாதார சம்பந்தம் பற்றி பார்ப்போம். குடும்பத்தில் சுபிச்ச நிலை ஏற்பட்டு அந்யோன்யம் ஏற்பட்டு குடும்பத்தில் இருந்த விளைய செலவுகள் ஒவ்வொருத்தருக்கும் ஏற்பட்ட வியாதிகள்லாம் குணமாகி சந்தோஷம் மேலோங்க போகிறது. இப்போ குடும்பம் நிறைய பேர் கண் சம்பந்தப்பட்ட தொந்தரவு தான். ராசிக்கு பேசுவாங்க, கண் பிரச்சனை, ஒத்த தலைவலி பிரச்சனை, இதெல்லாம் இப்போ முடிவுக்கு வந்து ஒரு வளர்ச்சி கொடுக்க போகிறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தத்து கொடுத்து எடுத்த யோகம்னு சொல்லுவோம். இந்த காலகட்டத்தில் தத்து கொடுத்து எடுங்கன்னு சொல்லுவோம். நிறைய பேர் தத்து கொடுத்து வந்தவங்க அவன் அந்த மாதிரி ஆல்ரெடி பண்ணவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இந்த குழந்தைகள் பற்றி தான் ஒரு சின்ன சின்ன வருத்தப்பட்டுட்டே இருந்தீங்க. குழந்தை தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்குது, குழந்தை சொல் பேச்சு, அதெல்லாம் இப்போ மாறியாச்சு. அதனால் ஒன்றும் வருத்தப்பட தேவையும் இல்லை. இப்போ ஒரு சிலர் வெளிநாடு முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க. சார் வெளிநாடு போயிட்டு வரலாமா, வெளி மாநிலம் போயிட்டு வரலாமா? வெளிநாட்டு யோகம் சூப்பராக இருக்குது. அந்த வெளிநாட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட நாடுகள், இப்போ எல்லாருமே யூஎஸ், கனடா அப்படி சொல்கிறத விட இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா துபாய், அந்த யூஏஇ சம்மந்தப்பட்டது, சிங்கப்பூர், மலேசியா சம்மந்தப்பட்டது, ஒரு சிலருக்கு மட்டும் ஆஸ்திரேலியா சம்மந்தப்பட்டது யோகங்கள் உண்டு. இங்கே முயற்சி பண்ணுங்க. இப்போ ஒரு சிலர் கலைத்துறையில் இருக்கிற மாதிரி ஸ்போர்ட்ஸில் இருப்பாங்க. இந்த ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு பர்சன்ஸ் தான் இப்போ ரொம்ப முக்கியம். ஸ்போர்ட்ஸில் சார் நான் இவ்வளோ முயற்சி பண்ணேன், ஸ்போர்ட்ஸில் ஒரு பேரும் புகழ் வாங்க முடியுமா? உறுதியாக உண்டு. ஸ்போர்ட்ஸில் மேல் நோக்கி வருகிற வந்தாச்சு. அதில் குறிப்பாக இதில் வக்கீல் சம்மந்தப்பட்டது, அதாவது கலைத்துறையிற மாதிரி வக்கீல் சம்மந்தப்பட்ட துறையினருக்கு கவர்மெண்ட் வக்கீலாக கிடைக்க வாய்ப்பு இருக்கா, இல்லை நோட்ரி வக்கீலாக போக வாய்ப்பு இருக்கா? சார் வக்கீல் படித்தா ஒரு பேரும் புகழ் பெற்ற முடியுமா சார் அப்படின்லாம் சந்தேகப்பட தேவையில்லை. உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. இதில் ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, திரவம் சம்மந்தப்பட்டது என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்டெப் மேலேயே வரப்போகுது. இதில் ஒன்று கவனமாக இருக்க வேண்டியது என்ன சொல்லுவோம்னா, உங்களுக்கு இந்த கால் சம்மந்தப்பட்டதில் அடிபட்டு ஏதோ ஒரு தொந்தரவு ஆல்ரெடி இருக்கிறவங்க திருப்பி லைட்டாக பெயின் வந்தால் ஒரு மருத்துவர் அணுகி ஆலோசனை பெற்றுக்கலாம். இல்லை அதுக்குண்டான மருந்து மாத்திரை என்னென்னு பார்த்துக்கோங்க. உங்கள் தாய்க்கு இப்போ முட்டு வலி, கால் வலின்னு ஏதாவது சொல்லுவாங்க, இல்லை மூச்சு திணறல் ஏதாவது ஒன்று முதல் சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ அது சரியாக போகுது. அதுக்கு சரியான மாத்திரை அதையும் வாங்கி அதையும் க்யூர் பண்ணிக்கலாம். பெரிய பாதிப்பு ஒன்றும் வர மாதிரி இல்லை.
சரி, இந்த நேரத்தில் ஒரு கோயில், இன்னொரு கோயில் சம்மந்தப்பட்டது ஏன் கொடுக்குறோம்னா இன்னும் வளர்ச்சி அடைய. பொதுவாக திருச்செந்தூர் முருகன் கோயில் உங்களுக்கு சுபிச்சம் தர இயற்கையாகவே அந்த அம்சம் உண்டு. அதையும் வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திக்கங்க. யாருக்காவது ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா இன்னும் ஜாதகம்னு உங்கள் ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லுவோம். வீடு கட்டுற யோகம் பற்றி, விற்கிற யோகம், பூர்வீக சொத்து, பெயர் எப்படி இருக்குது, எந்த மாதிரி பொருளை பயன்படுத்தணும், எந்த மாதிரி வண்டி வாகனங்கள், எந்தெந்த காலங்கட்ட யோகம் இருக்கும், எப்போ கவனமாக இருக்கணும், பெயர் அம்சம் கரெக்டாக இருக்கா, இது மாதிரி பலதரப்பட்டது ஜாதகத்து மூலம் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அப்போ யாருக்காவது தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம், நியூமராலஜி, வாஸ்து இந்த மாதிரி பார்க்கணும், தொடர்பு கொள்ளுங்கள். குலதெய்வம் சார்ந்த சார்ந்த குற்றங்கள் இருக்கா, தோஷங்கள் இருக்கா, பித்ரு சாபங்கள் விலகிருச்சான்னு நம்ம பார்த்து கொடுத்துட்ருக்கோம். வாய்ப்பு இருந்தால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல் விளக்கங்கள் தரப்படும். மிக்க நன்றி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.